வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் ஏழு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை மரண யோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்ற அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் ஏழு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம்.
காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருத்தோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷம் புஷ்ய மாசே, தை மாதம் மகர மாசே. அதே சமயம் சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருயாம் திருயை திதி ஐம்பது நாழிகை ஐம்பது வினாடி, பின்னிரவு மூன்று மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருயை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றெல்லாம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர் அவர்கள் அவர் அவர்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தில் இறந்தவர்களுக்குத்தான் அதை மையமாக வைத்துத்தான் தாங்கள் அனைவரும் இந்த சிராத்த திதியை கடைபிடித்து கொண்டு செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் ஒரு தமிழ் மாதத்தில் இரண்டு அமாவாசை வருமே ஆனால் அதில் இரண்டாவது அமாவாசையைத்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வருஷத்தில் மட்டும்தான் தாங் தாங்கள் பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாவானது அவர்கள் இறந்த அதே மாதத்தில் அதே திதியில் வரும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் பத்தொன்பது நாழிகை ஐம்பத்தி ஒரு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது.
இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமான இன்றைய காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது வியசிரா. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.